அழகான பெண்கள் எந்த நேரத்தில் உள்ளாடை அணிய மாட்டார்கள்? ஆப்ஷன் ஏ இரவு, பி மதியம், சி காலை, டி அதிகாலையில். சரியான விடை ஏ இரவு. தினம் ஒரே ஒரு எந்த இலையை சாப்பிட்டு வந்தால் கேன்சர் வரவே வராது? ஆப்ஷன் ஏ புதினா, ஆப்ஷன் பி கறிவேப்பிலை, ஆப்ஷன் சி கற்பூரவள்ளி, ஆப்ஷன் டி துளசி. சரியான விடை டி துளசி. பொதுவெளியில் புறாவுக்கு உணவளிப்பதை தடை செய்துள்ள நாடு எது? ஆப்ஷன் ஏ இன் துருக்கி, B Italy, C Ukraine, D Iran. சரியான விடை பி இத்தாலி. சொட்டு நீர் பாசனத்தில் அகில இந்தியா அளவில் முன்னிலையில் இருக்கும் மாநிலம் எது? Option A Kerala, B Tamil Nadu, C Karnataka, D Rajasthan. சரியான விடை பி தமிழ்நாடு. எந்த வயது பெண்கள் ஆணுறுப்பை அதிகம் விரும்புவார்கள்? ஆப்ஷன் ஏ முப்பது வயது, பி நாற்பது வயது, சி நாற்பத்தைந்து வயது, டி இருபத்தெட்டு வயது. சரியான விடை பி நாற்பது வயது.